இன்றைய இறைவசனம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீர் என் முன்பாக பந்தியை அமைத்து என் தலையை எண்ணெய் தடவுகிறீர், என் பாத்திரம் நிறைந்து வழிகிறது. பிரியமானவர்களே, எதிரிகள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாகும். நீங்கள் யாராக இருந்தாலும் அல்லது நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் நீங்கள் எதிர்ப்பை சந்திப்பீர்கள் என்பது உறுதி. ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிப்பது போல உங்களை எதிர்த்து நிற்கும் மக்கள் உங்களை விமர்சிப்பார்கள். இது தவிர்க்க முடியாத யதார்த்தம். ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் சாம் என்பவர் கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டு வந்தார். அவருடைய எதிரிகள் அவரை பரிகாசம் செய்தார்கள், அவனை வீழ்த்த முயன்றார்கள். ஆனால் தேவன் அவருக்கு மிகுந்த ஆசிர்வாதங்களை அருளினார். அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது, வாழ்க்கையில் உயர்வு கிடைத்தது. அவருடைய எதிரிகள் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த சம்பவம் நீர் என் முன்பாக பந்தியை அமைத்து என் தலையை எண்ணெய் தடவுகிறீர், என் பாத்திரம் நிறைந்து வழிகிறது என்ற வசனத்தை உண்மையாக்கியது. இந்த வசனம் நமக்கு ஒரு அற்புதமான உண்மையை நினைவூட்டுகிறது. ஒரு காலத்தில் நீங்கள் ஒரு கடினமான நிலையில் இருந்தீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். வேலை இழப்பு, உடல் நலக்குறைவு அல்லது குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தேவன் உங்கள் முன்பாக ஒரு பந்தியை அமைத்தார். அவர் உங்கள் தேவைகளை அறிந்து உங்கள் தலையை எண்ணெய் தடவி ஆசிர்வதித்தார். உங்கள் பாத்திரம் நிறைந்து வழியும் அளவுக்கு அவர் உங்களுக்கு ஆசிர்வாதங்களை அள்ளிக் கொடுத்தார். இது தேவனின் அன்பையும் கவனிப்பையும் நமக்கு நிரூபிக்கிறது. அவர் எப்பொழுதும் நம்மோடு இருந்து நமது பிரச்சனைகளுக்கு மேலாக நமக்கு வழிகாட்டுகிறார். மற்றவர்கள் கொடூரமாக இருந்தாலும் நீங்கள் கருணையுடன் இருங்கள். மற்றவர்கள் உங்களை அவமதித்தாலும் நீங்கள் தாழ்மையுடன் இருங்கள்.
எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் எதிர்கொள்ளும் அனைத்தையும் கடவுள் பார்க்கிறார். அவர் உங்கள் போராட்டங்களை அறிவார். சரியான நேரத்தில் உங்களை நியாயப்படுத்துவார். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து வசனம்தான் கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி. நீங்கள் இந்த வாக்குறுதியை நம்புங்கள். எதிரிகள் இருந்தாலும் தேவன் உங்களுக்கு ஒரு விருந்தை தயார் செய்கிறார். உங்களை அவமானப்படுத்த நினைக்கும் மக்கள் பார்த்து கொண்டே இருக்க தேவன் உங்களை உயர்த்துவார். உங்கள் வாழ்வு வெறுமையல்ல, நிரம்பி வழியும் ஆசிர்வாதத்தோடு இருக்கும். இயேசுவைப் போல நாமும் நமது எதிரிகளை மன்னித்து அவர்களை நேசிக்க வேண்டும். தேவனே, நீர் எனக்கு விருந்தாக கொடுக்கும் ஆசிர்வாதம் அது பரிபூரணமானது. அந்த விருந்தை எவரும் தடுக்க முடியாது. எனக்கு குடிக்க கொடுக்கும் ஆசிர்வாத கோப்பை அது நிரம்பி வழிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் விருந்து மேசைக்கு கூப்பிடப்பட்டிருக்கிறீர்கள். நம்பிக்கையோடு முன்னேறுங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்கள் கோப்பை நிரம்பி வழிய தேவனின் கிருபையை இந்த ஜெபத்தின் மூலம் பெற்றுக்கொள்வோம். வாருங்கள், சேர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, நீர் என் முன்பாக பந்தியை அமைத்து என் தலையை எண்ணெய் தடவி ஆசிர்வதிக்கிறீர். என் பாத்திரம் நிறைந்து வழியும் அளவுக்கு உமது ஆசிர்வாதங்களை என் மேல் பொழிகிறீர். என் எதிரிகள் பார்த்து கொண்டிருக்க நீர் என்னை உயர்த்துகிறீர். நன்றி அப்பா. எந்த எதிர்ப்பும் என் மீது விழப்போவதில்லை. நீர் வழங்கும் ஆசிர்வாதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நான் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எல்லாம் தேவையில்லாதவையாகிவிடட்டும். இயேசுவே, நீரே என் இடையறாத துணை. உமது அன்பும் கிருபையும் என்றென்றும் என்னோடு இருக்கட்டும். இந்த நிமிடத்தில் என் வாழ்க்கையில் உமது சித்தம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக.
தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.